முழுசா கூட.
டிட்வா புயல் எதிரொலியால் Thiruvarur மாவட்டத்தில் பல இடங்களில் நேற்று இரவு முதல் இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. Thiruvarur நகர் பகுதிக்குட்பட்ட அழகிரி காலனியில் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் அங்குள்ள மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு தவித்து வருகின்றனர்.
சாயந்தரம் பிடிச்ச மழை சார், இன்னமும் தண்ணி வடிய மாட்டேங்குது. நாங்கள் புள்ள குட்டி வச்சுக்கிட்டு எப்படி இருக்கிறது? இந்த மாதிரி பாம்பு வருது, பச்சி வருது, இந்த பாருங்க இது வருது. இதில் நின்று நாங்கள் எப்படி சோறு சார் சமைச்சு சார் சாப்பிட்றது சார்? எங்களுக்கு ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்கள் தண்ணியில் கலந்து வருஷத்துக்கு வருஷம் இதே மாதிரி தான் சார் நாங்கள் பண்ணுறோம், கிடக்குறோம் தண்ணியில். யாருமே இதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த பெரிய சாக்கடை எடுத்தால் தான் தண்ணி வழியும் இங்கே.
வாய்க்காலெல்லாம் தண்ணி போக மாட்டேது சார்.
ம்.
இதே மாதிரி இந்த பக்கம் சாலவத்துலேயும் தண்ணி போக மாட்டேது. அந்த தண்ணியெல்லாம் தேங்கி வாசல் கொள்ளையெல்லாம் பூந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது சார்.
ஆ, என்ன வாய்க்கா அது? தூர்வாரலையா வாய்க்கா?
ஆமாம் சார், தூர் வார சொன்னதுக்கு தூர் வார மாட்டேன்ட்டாங்க சார்.
என்ன வாய்க்கா பேர் இருக்கா எதுவும்?
இது வாய்க்கா பேர் இல்லை சார், சும்மா இது வந்து சாக்கடை தான் இது.
சாக்கடை. ஆ, அதில் அடைச்சிக்கிறது போக மாட்டேது.
ஆமாம், அதை அடைச்சிக்கிட்டு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு சார். நாங்கள் முனிசிபாலிட்டிக்காரங்கள்ட்டையும் சொன்னோம்.
ம்.
அவங்க வந்து அதை பார்க்க முடியாது, அவங்க பார்க்கணுன்னா நீங்கள் பத்து ஆள் விட்டால் தான் நாங்கள் ஜேசிபி விட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க கவுன்சிலர்.
ம் ம். ம். ம் ம் ம்.
அதுலேருந்து மழை இல்லாததுனால கொஞ்சம் வடிஞ்சிது சார். நேற்றுலேருந்து மழை பெய்யும் வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துட்டு பாம்பு இந்த பாருங்க, கொல்லை பக்கமாக பாம்பு வருது, வாசல் வழியாக வருது, பாம்பு வருது.
மொத்தம்.
போன மழைக்கே ரொம்பிட்டு அப்போயே இறச்சி இறச்சி விடுது, சுத்தம் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ மறுபடியும் இந்த நேற்றுலேருந்து பேஞ்ச மழையில் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு நிற்க கூட முடிய இடம் இல்லை சார். உட்கார் நைட்டு எப்படி தான் தூங்குறது, இப்போ சமைக்கிறது கூட வழி இல்லை சார்.